அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நீர் சேம்புன்னு சொல்லணும், அதாவது சேப்பக்கிழங்குன்னு சொல்லலாம். சேப்பக்கிழங்கு இது என்னடா சேப்பக்கிழங்குன்னா, சேப்பக்கிழங்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வெரைட்டி இருக்குது. அதில் இது ஒரு வகை. அது நீர்நிலைகள் தான் இது அதிகமாக கிடைக்கும். இது நம்ம ஊர்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக சமைக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் காரத்தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ சைனா போல் அது போல் நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இது சமைக்கிறாங்க. இதோட தண்டு, இலை, அதை பார்த்திங்கன்னா உள்ள அடியில் பார்த்திங்கன்னா கிழங்கு இருக்கும். இது எல்லாத்தையும் சமைக்கலாம். அதே போல் இது வெட்டுக்காயங்களுக்கும் இது பயன்படுத்தலாம். வெட்டுக்காயங்களுக்கு இதோடைய இலையும் தண்டையும் சாறு எடுத்து அது மேலே தடவுனா கொஞ்சம் காயங்கள் சீக்கிரம் ஆறும். அதே போல் விஷக்கடிகளுக்கும் இதை அந்த கடிப்பட்ட இடத்துல கொஞ்சம் சாறு தடவுனாக்கா அது விஷக்கடியோட வீரியம் கொஞ்சம் கம்மியாகும். இது கிழங்கு இது போல் தான் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். இது முன்னாடி நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.